அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டி செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது கடகராசியில் பிறந்தவர்கள் பணவரவு அதிகரிக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி காலஸ் புருஷன் தத்துவப்படி நான்காவது ராசி தான் கடகராசி. கடகராசி பிறந்தவர்களுக்கு வருமானம் உயர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் அடுத்த ராசியான சிம்ம ராசியை இயக்க வேண்டும். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். அப்ப நீங்க சூரிய பகவான் இயக்கும் போது கண்டிப்பா பணவரவு அதிகரிக்கும். அப்போ சூரியன்கிறது தந்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ தந்தைக்கு அடிக்கடி உதவி செய்யுங்க, பணிவோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்யுங்க. கோதுமை சப்பாத்தி, அதே மாதிரி கோதுமான பிரெட்டு, இந்த மாதிரி நீங்கள் தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி சூரியன் சிகப்பு கலர், அதனால வஸ்திர தானம் செய்யுங்க. சிகப்பு கலர் வஸ்திர தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு சூரியனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ சூரிய பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சூரியன்னா கற்பூரம். அப்போ நீங்க கோயிலுக்கு சென்று கற்பூரத்தை கொளுத்துங்க, கண்டிப்பா சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு நோயால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அதே மாதிரி அடிக்கடி கால்நடைகளுக்கு உணவளிங்க. கண்டிப்பா சூரிய பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதும் மருத்துவரை நீங்க திட்டாதீங்க, மருத்துவருக்கு உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சூரியனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து காய்ச்சல் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவி செய்யுங்க. தலைவலி பிரச்சனை உள்ள நபர்களுக்கு உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் பொழுது சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பணவரவும் அதிகரிக்கும். சிவன் கோயிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நீங்க கோதுமை வச்சு படைங்க, தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில், இப்போ நான் சொல்றது பொது பலன் தான், ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் வீட்டு அதிபதி கிரகம் நல்லா வலிமையாக இருக்க வேண்டும். அந்த வீட்டின் அதிபதி நிற்கக்கூடிய கிரகங்கள் நட்சத்திரம் நன்றாக இருக்க வேண்டும். அப்பதான் உங்களுக்கு நிச்சயம் பணவரவு மற்றும் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்தை பார்த்தும் நீங்க ரெண்டாம் வீட்டு அதிபதி எங்க இருக்கிறாரோ அந்த பாவத்தை இயக்கினாலும் உங்களுக்கு நிச்சயம் வருமானம் உயரும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்கும் பொழுது கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்கும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து இது இனி சந்தேகம் இருந்தாலும் டிஸ்கவரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.